நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம எல்லாருமே ஒரு பீரியடில் நம்ம மனசில் ஏதோ ஒரு எதிர்மறை எண்ணங்களை அனுபவிச்சிருப்போம். ஏன் இப்போ கூட நம்மளுக்கு சில நேரங்களில் அது வந்து வந்து போகும். ஒரு சிலர் அதை ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. ஆனால் சிலருக்கு அது மனசில் மறக்கவே முடியாமல் அதையே நினச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஆழமாக அவங்க மனசில் இருக்கும் அது. இதெல்லாம் என்ன காரணங்களால் வருது அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? இது எதனால் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறையா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், அப்படி இல்லாட்டினா ஒரு பதற்றத்தோட டென்ஷனாக இருப்பாங்க இல்லையா? ஒரு பர்டிகுலர் டைம்குள்ளே ஒரு இதை முடிக்கணும், முடிக்க முடியல, அப்போ ஒரு பதட்டம் வரும் இல்லையா? அந்த மாதிரி தருணங்களில் நம்ம மனசுக்குள்ளே இதை நம்மளால் செய்ய முடியாதோ அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்மறை எண்ணம் வரும். பொதுவாகவே இந்த ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி இதெல்லாம் இருக்கும்போது நம்ம மனசு நார்மலாகவே இருக்காது. பதற்றத்தில் தேவையில்லாத எதெல்லாம் எதிர்மறையாக நடக்குமோ அதையெல்லாம் மட்டும்தான் யோசிக்கும். இன்னொரு ஒரு காரணம் பெர்ஃபெக்ஷனிசம். அதாவது எதை செஞ்சாலும் நான் ரொம்ப கண்ணும் கருத்துமாக முழுமைக்கும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க இல்லையா? ஓவராக ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அவங்க அதே மாதிரி அடுத்தவங்க கிட்டேயும் அந்த பர்ஃபெக்டான ஒர்க்கை எதிர்பார்ப்பாங்க. எல்லாராலையும் அப்படி அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியாது போகும்போது இந்த பெர்ஃபெக்டாக இருக்கிறாங்க இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது இது நல்ல விஷயந்தான், ஆனால் எல்லாராலையும் செய்ய முடியாது அப்படின்றதையும் அவங்க மனசில் ஏற்றுக்கிடணும் இல்லையா? அதனால தான் இந்த ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்றவங்களால வந்து அடுத்தவங்க செய்கிற தவறுகளை ஏற்றுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தனக்கு தானே நம்மளால் சாதிக்க முடியலையோ அப்படின்னு நினச்சிப்பாங்க. இன்னொரு ஒரு விஷயம் கம்பேரிசன். மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணி பார்க்குறது, இது நம்மளோட மனநிலையை ரொம்ப பாதிக்குங்க. குறிப்பாக சில சமூக ஊடகங்கள்லாம் நம்மளை மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்து இது சரியாக வருமா வராதா, நம்மளோட வாழ்க்கை வந்து இவங்கள மாதிரி இல்லையே, இந்த மாதிரிலாம் யோசிச்சு பார்ப்பாங்க. நான் அழகாக இருக்கேனா, நான் போதுமான அளவு செல்வம் வச்சிருக்கிறேனா, இந்த மாதிரிலாம் யோசிச்சு தனக்கு தானே ஒரு எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து வச்சுப்பாங்க. இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, சுய இரக்கமே இல்லாமல் நடந்துக்கிறது. அதாவது நம்ம ஒரு தப்பு செய்வோம், சரி முடிஞ்சிருச்சு, what next அப்படி யோசிக்கணும். அப்படி இல்லாமல் நம்ம இதை பண்ணியிருக்கவே கூடாது அப்படி சொல்லி நம்மளை நாமளே ரொம்ப ப்ளேம் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு ஒரு சில எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து வச்சுட்ருப்போம். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடந்த கால அனுபவங்கள் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சு அன்னைக்கு நான் அதை அப்படி பண்ணலைன்னா இப்போ இது நடந்திருக்காது, இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, மிந்தி நடந்த மாதிரி தான் இப்போவும் நடக்க போகுது, இப்படி தனக்கு தானே சொல்லிக்கிடுவாங்க. கடந்த காலத்தில் உள்ள நல்லவைகளை எடுத்துட்டு மற்றவைகளை மறந்துடணும். அப்படி இல்லாமல் அதை எடுத்துக்கிட்டே தூக்கிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வரும். இன்னும் கொஞ்சம் பேர் சரியாக தூங்க மாட்டாங்க. சரியான அளவு தூக்கம் இல்லை அப்படின்னு இருக்கும்போது நம்ம மனசு தேவையில்லாதது எல்லாத்தையும் யோசிக்கும். அப்படி யோசிக்கிறதுனாலையும் அப்படி நம்ம மனசு சரியா தூங்காது இருக்கும்போதும் இந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க நல்லா பண்றாங்க லைஃப்ல, அவங்க நல்லா எல்லாமே சூப்பர்பா இருக்காங்க அப்படி ஒரு ஜெலஸ் வளர்த்திப்பாங்க. அப்படி வளர்த்துக்கிறதுனால நான் மட்டும் இப்படியே இருக்கிறேன், எனக்கு மட்டும் எதுவுமே நடக்காது, இந்த மாதிரி சில எதிர்மறை எண்ணங்கள் வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் அவங்களுடைய எண்ணங்களே எதிர்மறையாக தான் இருக்கும். நான் இன்னைக்கு அதிகப்படியாக சிரிச்சிட்டேன், அதனால இன்னைக்கு அதிகப்படியாக அழுவேன், இந்த மாதிரியும் சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள்னால எதிர்மறை எண்ணங்கள் வருது. இப்போ காரணங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம ஏற்கனவே பல எபிசோட்ஸில் எப்படி அதிலிருந்து வெளியில வர்றது அப்படின்ற விளக்கத்தை பார்த்துருக்குறோம். ஸோ எதிர்மறை எண்ணங்கள் அடிக்கடி அனுபவிக்கிறது சர்வ சாதாரணமாக ஒன்றாக அமைஞ்சு போயிடுச்சு. ஆனால் அதையெல்லாம் கடந்து செல்லவும் அதை மாற்றி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்கிறதும் ரொம்ப முக்கியம். அதனால் மன அழுத்தத்தை குறைக்க முடியும், சுய இரக்கத்தை வளர்த்து கொள்வது, இப்படி நமக்கு நாமளே என்னென்ன ஹேபிட்ஸை வளர்த்தி அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸை நம்மளை விட்டு விளக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம சக்ஸஸ் கிட்ட, நம்மளோட கோல் கிட்ட நெருங்கி போய்கிட்டே இருப்போம். எதிர்மறை எண்ணங்களை மாற்றி நேர்மறை எண்ணங்களாக எடுத்துக்கொண்டு வெற்றியை நோக்கி செல்வோம். வாழ்த்துக்கள்.